ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா அபிஷேக பூஜைகளாம் ஆடி வரோம் தேடியே, ஆடி வரோம் தேடியே, தேடி வரோம் மாரியம்மா, அம்மா ஆடி வரும் தேடி விட்டு.
அம்மா மருகமாயி வா, தாயே மருகமாயி வா, நீ மருகமாயி வா, அம்மா நீ நல்லா வா, உனக்கு அழகே சூழலை வரணும். மருகமாயி வா, அம்மா அழகே சூழலை வரணும். மருகமாயி வா, நடனமாடி வா, தாயே நடனமாடி வா தாயே கோவிந்தா. ஓமனும் பிரணவ மந்திரம் முதலே தாயி உலகையான உமா மகேஸ்வரி ஆதி பராசக்தி அங்காள ஈஸ்வரி அம்மா உனக்கு நடல நல்ல சுடலையம்மா நடு சுடல தில்லை வேணும். தாயே நடல நல்ல சுடலையம்மா நடு சுடலை தில்லை வேணும். தன்னை வழி முழங்குதம்மா காலமெல்லாம் உன்னை தேடிடும். தாயே நடனமாடிவா அம்மா நடனமாடிவா தாயே நடனமாடிவா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஊருக்கு உள்ளவளே உத்தமியே வாங்கலம்மா, நாட்டுக்கு உள்ளவளே நாயகியே வாரும் அம்மா. அம்மா ஏழூர் எல்லையிலே நீ எருமை கடாய் காவு கொண்டாய், பத்தூர் எல்லையிலே நீ பரமனையே மிதிக்க வைத்தாய். அம்மா உன் பெருமையெல்லாம் சொல்லிடவே பேரும் புகழாய் வாழ்ந்தவளே. கோவிந்தா ஆடுகின்ற தில்லையிலே அன்புடனே பாருமம்மா. கோவிந்தனே பேர் புகழும் உன் புகழை பாடுமம்மா. அடல நல்ல சுடலையம்மா நடுத்திடலை புள்ளை வனம். தாயே கோவிந்தா. ஓமனும் பிரணவ மந்திரம் போதவே உலகையாலும் உமா மகேஸ்வரி ஆதிசக்தி மகாசக்தி இந்தூர் எல்லையிலே ஏழு எருமை கடா காவு கொண்டாய். நல்லவளாக திகழ்ந்து கிராம மக்களை காப்பாற்ற வேண்டும், காத்து கொள்ள வேண்டும். தாயே அவளே வந்துட்டான். நிந்தையுள் மனமிறங்கி நிமலனே வருகவே, ஆதாரமாகிடும் ஐயனே போற்றி.
கிராண்டிபுரம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ
ஆஸ்தான மாரிமுத்தே
ஆழி உமையானவளே ஆஸ்தான மாரிமுத்தே.
மாயி மகமாயி மணி மந்திர சேகரியே எங்காயி ஆஸ்தான மாரிமுத்தே.
ஆழி உமையானவளே அகாலமாய்
உடுக்கை பிறந்ததம்மா உருவேற்ற பூமியிலே, பம்பை பிறந்ததம்மா வழியிலும் அமர்ந்த ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, எங்காயி உமையானவளே ஆக்கான மாரிமுத்தே. அடி முத்து குளிப்பவளா எங்க உத்தமி பார்வதியா, அடி முத்து குளிப்பவளா எங்க உத்தமி பார்வதியா, அடி கட்டளை ஈட்டவளா கருமாரியானவளா அம்மா. அடி முத்து குளிப்பவளா எங்க உத்தமி பார்வதியா, அடி கட்டளை ஈட்டவளா கருமாரியானவளா கோவிந்தே கோவிந்தே.
காட்டி
எல்லையிலே உதிரபலி கொண்டவளா,
ஊத்துக்காட்டு எல்லையிலே உதிரபாலே கொண்டவளா.
எல்லையிலே இவ உத்திரபலியை கொண்டவளும் அந்த ஊற்றி காட்டி எல்லையிலே உத்திரபலி கொண்டவளா. ஊற்றி காட்டி எல்லையிலே உத்திரபலி கொண்டவளா. வேலூர் எல்லையிலே எருமை கடகாவி கொண்ட தாயே நீ சரணம் நல்ல அம்மா, சரணம் அம்மா, சரணம் நல்ல அம்மா, சரணம் அம்மா உனக்கு சங்கரியே மாரியம்மா.
சரணமல்ல சரணமணி சங்கரிய அம்மா மாரியம்மா.
ஓங்கார ஓங்கார காளிவ உக்கிர பலியை கொண்டவதன் ஓங்கார காளிவ உக்கிர பலியை கொண்டவதன் பொழுதனும் இது முடிந்து உலகமாலும் மாரியம்மா, உலகமாலும் மாரியம்மா ஓடி வர வேணும் அம்மா. உலகையாலும் மாரியம்மா தோலை உரிக்க வேண்டும் அம்மா. உலகை தாயே கோலவிழி காட்டும் கோலவிழி தாயே, குலமகளை நாடும் திருமகள் நீ தாயே. காட்டும்
குலமகள் தாயே நல்ல வரம் தருவாய் மகமாயே.
108 திரு அவதாரம், 108 திரு அவதாரம் இங்கு தோலை உரித்தது திரு அவதாரம். தாயே
அகிலாண்ட கோடி நாயகி
உலக மகாதேவி ஓங்கார சக்தி. ஆஹா அம்மா, குறை குறை என்று எல்லாருடைய குறையும் தீர்க்கக்கூடிய குங்குமக்காரி, நீ மனதிலே சாந்தம் கொண்டு இந்த குழந்தைகளுக்கு நல்வாழ்வு தருவாய் தாயே. ஆதிசக்தி மகாசக்தி ஓம் சக்தி அம்மா ஆதிசக்தி எங்களை ஆளும் சக்தி, கண்ணு புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. தாயே இவன் அதில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா.
துன்பமினை தீர்த்து வைப்பார் தூயவள துணை வருவார். துன்பமினை தீர்த்து வைப்பார் தூயவள துணை வருவார். நம்பிக்கை தாருமம்மா எமையாளும் உமையவளே, எமையாளும் உமையவளே, என்னை காக்கும் குலமகளே, எமையாளும் உமையவளே, என்னை காக்கும் குலமகளே, எங்கள் குலம் வாழ நலம் வாழ அருள் காட்டுமா. எமையாளும் சக்தி, எமையாளும் சக்தி, கண்ணில் புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த. துன்பங்களை தீர்த்து வைப்பார் தூயவள துணை வருவார். துன்பங்களை தீர்த்து வைப்பார் தூயவள துணை வருவார். நம்பிக்கை தாரும் அம்மா, எமையாளும் உமையவளே, எமையாளும் உமையவளே, என்னை காக்கும் குலமகளே, எங்கள் குலம் வாழ நலம் வாழ அருள் காட்டும் அம்மா. ஆதிசக்தி புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா. தாயே, ஓமெனும் பிரணவ மந்திரத்திலே உதித்த மாகாளி அங்காள ஈஸ்வரி ஆதி பராசக்தி அருள் தருவாள். ஆதி பராசக்தி குறை தீர்க்கும் குங்குமக்காரி தாயே, உன்னை கோரி இரு பாலகர்கள் காலில்லாத ஒருவனும் கண்ணில்லாத ஒருவன் உன்னை நாடி வருகின்றனர். எல்லோருக்கும் தரிசனம் தரக்கூடிய தாய் இவர்களுக்கும் தரிசனம் கொடுக்க வேண்டும் தாயே.
வா தாயே, அகிலாண்ட ஈஸ்வரி, பிரம்மாண்ட நாயகி, உலகத்தை கட்டி காக்கக்கூடிய உலக மாதா ஆதி சக்தி, உங்களுடைய பக்தர்கள் தாயே தாயே என்று குறை தீர்ப்பா குங்குமக்காரி என்று உன்னையே நம்பி உன் பாதமே சரணாகதியாக தாயே. ஒரு பாவி இவளை காதலித்தேன் என்று ஒரே பாவத்திற்காக இந்த பாதாள கோட்டை ஆளக்கூடிய மாயா சூரன் என் இரண்டு கண்களையும் பிரித்து விட்டான் அம்மா. தாயே, நீ நலமா எங்களுக்கு நல்ல வாழி காட்டு.
மகனே, உன் பார்வை திரும்ப பெற்றுக்கொள்.
ஓம்
ஓம் ஓம். தாயே, அம்மா, அவன் வரம் பெற்றவன், அவனை நாங்கள் அழிக்க முடியாது. அதனால் உன் கரத்தால் அந்த படுபாவி சண்டாளனை அழித்து எங்களுக்கு நல்வழியை காட்ட வேண்டும் அம்மா.
மகனே, நீ ஒருவரை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உங்கள் ஆலயத்துக்கு முன்பதாகவே எங்கள் இருவருக்கும் திருமணம் உன் கரத்தால் ஆக வேண்டும் அம்மா.
தாயே, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க.
தாயே, சுகமாக இருக்கின்றோம். அவன் அழித்து எங்களை மட்டும் இல்லை, இந்த நாட்டு மக்களுக்கும் ஏது ஒரு குறையும் இல்லாமல், ஏது ஒரு நோய் நொடியும் இல்லாமல் துண்ணி பீடி சிவன் சொல்கின்ற அனைத்தும் கட்டி காத்து இந்த உலகத்தையே நிதானமா காக்க வேண்டும் தாயே.
அப்படியா மகனே?
அப்படியா?
விஜயா, விஜயன், நீங்கள் இருவரும் சென்று பால் பழம் அருந்துங்கள். திருமணம் முடிந்தது, போய் பந்து
ஐயா,
கொண்டு வரலாம், அவளை கொண்டு வரலாம்.
கட்டியடித்திட கட்டளை இட்டதை கொண்டு வரலாம் அவளை கொண்டு
கட்டி பிடித்தது, கட்டளை இட்டது.
ஐயா, ஏய், என்னடா இது? என்ன இதுடா?
சமாசாரம் தெரியாதா?
என்ன சொல்ற?
எஜமா, சமாசாரம் தெரியாதா?
சொல்ற. ஏய், என்னடா சொல்ற?
இங்க வாங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
அந்த ஒரு பையன் வந்தானே, அதான் ஒரு பையன் உன் பொண்ணை காதல் பண்ணானே,
பையன். ஏய், அவன் கண்களை குருடாக்கி விட்டேன்.
அவன் கண்களை குத்தின கூட
ஆமா,
உன் பொண்ணு காலை வச்சு
முடிஞ்சு போச்சு.
அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா?
ஏய், நேரம் எங்க வீதி வீதியா பிச்சை எடுத்து வர பண்ணாங்க.
ஐயா நீ வேற, நான் அவங்க பின்னாலேயே போனேன். என்ன நடக்குது பாக்கலான்னு.
அவங்க பிச்சைக்கு போடுறாங்க போனியா?
இல்ல நீ எஜமா, நான் காவல்காரன், நீ சொல்றது நான் செய்வேன்.
ஆமா, செய்தா.
கண்ணை குத்தினே காலை வெட்டினேன், இதுக்கு ரெண்டு எங்க போகுது பார்க்கலாம் அப்படின்னு பின் தொடர்ந்தே போனேன்.
பின்தொடர்ந்தே போறேன்.
போய் பார்த்தா அப்படியே ஒரு ரோடு ஒரு மண்டபம்.
20 மண்டபம்.
ரொம்ப நாளா நம்ம பூட்டி வச்சிருந்த பாரு, வெகு நாளா ஆலயம், அருள் தருவாள் ஆதிபராசக்தி கோயில்.
ஆமா, மாகாளியம்மன் ஆலயம். ஆமா ஆமா
அந்த கோயில் பாயஞ்ச மண்டபம்.
ஆமா.
அது உள்ள போயிட்டு தாயே அம்மா அம்மா அம்மான்னு அழுதாங்க ரெண்டு பேரும். பட்டாரு கழுத்து இருந்தது. திடீர்னு பார்த்த ஒரு கருத்த உருவம், விரித்த சடை, கோழி முட்டை கண்ணு, ஓடாது பல்லு, பார்க்கறதுக்கே பயமா இருந்தது.
கருத்த உருவம்,
எஜமா அப்படியே ஓரமா கதவு பக்கத்துல போய் நின்னுங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்து காலில் விழுந்த உடனே உன் பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் அந்த கருத்தை உருவம் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு திருமணம் முடிஞ்சு போச்சு.
அப்படியே
தங்கனை கட்டி அவுத்தாச்சு. பால் பிள்ளைங்க போயிட்டோம், பால் பாய சாப்பிட போயிட்டோம். திருமணம் முடிஞ்சு விட்டது.
அப்படி செய்யக்கூடியவர் யார்? எங்க இருக்கிறார்?
உன்னை அழைக்கணும் காத்துங்க, பார்க்கல அப்படி திரும்பி பாரு.
எங்கே எங்கே?
கோவிந்தா
கோரை பற்கள், கோரை விட்ட கண்கள்,
பற்கள்,
ஒரு கருத்து உடுக்கை, மறுகருத்து சூலம், இந்த விண்ணுக்கும் இந்த மண்ணுக்கும் அவதரித்த நீ
ஆமா, சோளம் மண்ணுக்கும் அண்டத்துக்கும் புண்டத்துக்கும்.
யாரடி, யாரடி,
யாரடி யாரடி நீ அசரகாது அமர நீ.
யாரடி, யாரடி,
அடே பயலே, நான் யார் தெரியவில்லையா?
யாரடி? சொல்லு.
மாயவன் தங்கை, உன் அழைக்க வந்த மா காளிடா நான்.
அப்படியா? இனிமேல் உனக்கு எனக்கு மதிப்பில்லை.
டேய், என் பாதத்தில் மன்னிப்பு கேட்டால் உன் உயிர் பிச்சை தருகிறேன்.
எனது
என் பாதத்தில்
நிஜமா உன்னை காலையில வீ சொல்றாங்க.
காரிய மதியத்திரியா?
இல்ல காலையில வீ சொல்றாங்க.
பாதம் பணி பரம்பரை நாங்கள் பிறக்கவில்லை.
நம்ம அப்படிப்பட்டதா வரம் பெற்ற வர பிரசாதி உக்காந்தா மயங்கால பட்டினி ஏந்துக்கு போகுது பொம்பளை.
காலன் இவனை அழைக்கிறான், கதிரவன் வா வா என்று.
ஆமா, உன்னை அழைக்கிறான். நான் இங்க பல்லக்கு ரெடி பண்ணிட்டேன்.
சமர் ரெடியா?
தாயே, உலகையாளும் உமா மகேஸ்வரி, ஆதி பராசக்தி, அங்காள பரமேஸ்வரி, 108 திரு அவதாரங்களை கொண்ட தாயே, உன் மகிமையே மகிமை தாயே. எத்தனை பிறவில் எடுத்திட்ட போதிலும் இறைவன் திருவடியை நாம் பணிய வேண்டும். அன்பார்ந்த பெரியோர்களே, ஆன்மீக தெய்வங்களே, இங்கே எங்களுடைய ஹரிஷ் நாடக மன்ற குழுவினர் காலை தரிசனம், பகவான் தரிசனம் அல்லது அம்மன் தரிசனம், ஏதாச்சும் ஒரு தரிசனத்தை பெற வேண்டும். அந்த தரிசனம் உங்கள் முன்னிலையில் இந்த நாடகத்தை கண்டு கழித்து இல்லம் செல்லும் எல்லோரும் ஒரு நிமிடம் வந்து இந்த அம்மனுக்கு கற்பூர ஆராதனை நடைபெறும். இந்த கற்பூர ஆராதனையை நடந்ததை நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு அவள் திருக்கரத்தால் தரும் விபூதி பிரசாதத்தையும் வேம்பு பிரசாதத்தையும் வாங்கி அருந்தினால் நோய் நொடி இல்லாமல் சகல சௌபாக்கியம் போல் வாழலாம். அது மட்டும் இல்லாது வெகு நாட்களாக குழந்தை பேர் இல்லாத தாய்மார்கள் யாராவது இருந்தால் வந்து அந்த குழந்தை பெறுமாறு அந்த அம்மனை தரிசித்தால் அடுத்த வருடம் இதே போன்ற நன்னாளில் அவர்களுக்கு குழந்தை பிறந்துவிடும். திருமண தடை நீங்கி திருமணமாகாத மங்கைகள் இருந்தாலும் அவர்களும் வந்து இந்த அம்மன் திருவருளை பெற வேண்டும். அது மட்டும் அல்லாது சின்னஞ்சிறு குழந்தையை யாராவது வைத்திருந்தால் இந்த அம்மன் மடி மீது போட்டி எடுத்து சென்றால் அந்த குழந்தைக்கு அம்மை வாக்காமல் இருக்கும் என்பதும் ஒரு ஐதீகம். எல்லோரும் வந்து இந்த அம்மன் திருவருளை பெற்று இந்த மாயாசூரன் வதம் மாகாளி அம்மன் உற்பணம் என்ற ஒரு அற்புதமான கலை காவியத்தை உங்கள் முன்னிலையில் நடையாற்றி காட்டினோம். எல்லோரும் வந்து இந்த அம்மன் திருவருளை பெற்று வருபவர்கள் எல்லோரும் தங்கள் கரத்தில் இருக்கும் 1, 2, 5, 10, 50, 100 வெறுமன வந்து பிரசாதத்தை பெறாமல் உங்களால் இயன்ற காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி அந்த அம்மன் திருவருளை பெற்று நெற்றியிலே திருநீர் அணிந்து எல்லோரும் இல்லம் செல்ல வேண்டும் என்று இந்த இடத்திலே உங்கள் முன்னிலையில் நாங்கள் அறிவிக்கின்றோம். அன்பர்களே, தாயே ஓம் சக்தி, இந்த கிராமத்தை நீதான் காப்பாற்ற வேண்டும். எத்தனையோ கிராமத்தை காப்பாற்றக்கூடிய காவல் தெய்வம் உலகையாளும் முத்து மாரியம்மன் இந்த அருமையான நமது கண்டாபுரமா இந்த புறத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் இதை காப்பாற்ற வேண்டும். எல்லோரும் வந்து உங்களால் இயன்றதை செலுத்தி இந்த விபூதி பிரசாதத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தாயே ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, உன்னை வணங்குகின்றோம். ஓம் சக்தி தாயே. எல்லாரும் எல்லாருமே வந்து பண்ணுங்க. ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, உன்னை வணங்குகின்றோம். ஓம் சக்தி தாயே, காஞ்சி மாநகரில் நீ அமர்ந்தாயே, காஞ்சி மாநகரில் நீ அமர்ந்தாயே, காஞ்சி காமாட்சி என்று பெயர் படைத்தாயே. ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி தாயே, உன்னை வணங்குகின்றோம், அருள் தருவாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம். அன்பார்ந்த பெரியோர்களே, பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நாடக கலா ரசிகர்களே, இதுவரை காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மாநகரம் உத்திரமேரூர் ஸ்ரீ தமிழ்நாடு அரசு விதிமுறைக்கு உட்பட்ட ஸ்ரீ ஹரிஷ் நாடக மன்ற குழுவினரால் உங்கள் முன்னிலையில் மாயாசூரன் வதம் மாகாளி அம்மன் உற்பணம், மாயாசூரன் வதம் மாகாளி அம்மன் உற்பணம் என்ற ஒரு நாடகத்தை உங்கள் முன்னிலையில் எங்கள் சிற்றறிவுக்கு எட்டியவாறு நடையாற்றி காட்டினோம். இதில் யாதொரு குறை குற்றம் இருப்பினும் மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய தாய் அருள் தருவாள் ஆதி பராசக்தி இந்த கிராமத்தில் வந்து உங்களுக்கும் அருள் தரும் காட்சியோடு எங்களுடைய நாடகத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. வாழிய வாழியவே வளமான நாடு. வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழியவே வாழிய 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 வாழியவே வாழிய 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 வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.